அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கும்பராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜூலை எட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாக கும்பராசியில் சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார்.
சொல்லப்பட்டிருக்கு.
விட்டு கொடுத்து போகின்றவர்கள் கெட்டு போவதில்லை என்று பழமொழியை மனதில் வைத்து குடும்பத்தாருடன் அனுசரித்து செல்லுங்கள். வியாபார தலங்களில் யாருடனும் வாக்குவாதம் செய்யாதிருப்பது நல்லது. சந்திரனுடைய நகர்வுகள் சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக நடக்கும். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். புதிய தொழில்களில் முதலீடு செய்வீங்க. கூட்டு தொழிலில் நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய வகையில் இருக்குது. புதன் ஆறாம் இடத்துல இருக்காரு. ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது நன்றாக படித்து பார்த்து போடுவது நல்லது. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் சிரமத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். வரவுக்கு மேல் செலவுகள் அதிகரிக்கும். குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. வழக்கறிஞர்கள் வாத திறமையினால புகழடைவாங்க. மருத்துவர்கள் அரசாங்கத்தால் பாராட்டுப்படுவாங்க. சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல ஆடம்பர விருந்து நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்வீங்க. ஆடை ஆபரணங்க வாங்குவீங்க. நிலம் பத்திரப்பதிவு செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்காரு. வாகனங்கள் பழுது ஏற்படலாம். வீட்டில் மார் மரத்து போய் வேலை பார்க்கக்கூடியதாகும். தோப்பு குத்தகை மூலமாக பண வரவு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. ராகு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. அரசியல்வாதிகளின் பழக்கத்தால் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் நிறைந்த ஒரு வாரம்தான். காரிய தடைகள் இருக்கக்கூடியதாகவும் வேலையில் பயங்கரமான ப்ரெஷர் இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. மேலதிகாரிகளை சமாளிக்க முடியாது. உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குது. அலுவலக பிரச்சனையை வீட்டில் சொன்னால் நிச்சயம் புரிந்து கொள்ள மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குது. தேர்வுகளை சூ சூப்பராக நீங்கள் எழுதக்கூடியதாகவும் பிரச்சனைகள் கிடையாது. ரொம்பவும் உடல் உபாதையில் உங்களுக்கு உங்களால் முடிந்த மருத்துவ செலவு உதவியாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய கஷ்டத்தில் பாதி சரியாகி விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கும்பராசியில் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் குரு, ரணருண ரேகஸ்தானத்தில் புதன், கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் இருப்பதால் தனாதிபதி குரு ராசியை பார்ப்பதால பண வரவு உங்களுக்கு இருக்கு. எந்த விஷயத்திலுமே உடனடி தீர்வு காண முடியாத இழுபறி நிலை காணப்படலாம். சந்திரனுடைய சஞ்சாரத்தால் புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பண வரத்து திருப்தி தருவதாக அமைஞ்சிருக்கு. கவனம் தடுமாற்றம் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சில அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தையும் தரும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அவிட்டம் மூன்று நான்கு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். மனதில் தெய்வ பக்தி கூடும். நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கும் திறன் அதிகரிக்கலாம். உங்களின் நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகலாம். பொன்பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். நல்ல பணியாளர்கள் நட்பு அன்பு உங்களுக்கு கிடைக்கலாம். எப்பொழுதுமே நீங்கள் எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. உறவினர்கள் வருகையால சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கும். சிறப்பான பொதுஜன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு நல்ல ஆரோக்கியமும் புது தெம்பும் புத்தொழிவும் ஏற்படலாம். பணக்கார மனைவி அமையக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய சந்திப்பால உங்களுடைய உள்ளம் மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. நவீன உணவு விடுதிகளில் உணவு உண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய தொழில் வழி மற்றும் முன்னேற்றம் அனைவரின் பாராட்டையும் பெற்றுத்தரும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாகவும் அமைஞ்சிருக்கு. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தாராளமான பணவரவு, இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுகள் இனிதே நடைபெறும். சமயோசிதமாக செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை நீங்க முறியடிப்பீங்க. நவீன காலத்துக்கு ஏற்றபடி புது புது பொருட்களை அறிமுகப்படுத்தி உங்களுடைய வியாபாரத்துல ஏற்றம் காண்பிப்பீங்க. அரசு பணியாளர்கள் அக்கறையுடன் பணிபுரிந்து அவர்களின் அதிகாரங்கள் பாராட்டுதல்களை பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல இதுவரை ஏற்பட்ட பெரும் குழப்பங்கள் நீங்கக்கூடியதாகும். புதிய கடன்களை வாங்க வேண்டிய சூழ்நிலை எழக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தீய குணம் உள்ள நண்பர்களிடம் இருந்து விலகி இருப்பது நல்லது. புதிய முதலீடுகளால் தொழில் ஏற்றம் காணக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அற்புதமான சில மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. லாபம் கிடைக்கும். தன்னம்பிக்கை மற்றும் தலைமைத்துவம் வேலையில் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை நீங்கள் உருவாக்கக்கூடியதாகும். வேலையில் இருந்த குழப்பங்கள் குறையக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குழு தலைவர்கள் அல்லது மேற்பார்வையாளர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் உறுதியாகும். பழைய வாடிக்கையாளர்களிடமிருந்து பெரிய ஆர்டர்கள் கிடைக்கலாம். பொருளாதார ரீதியாக இது ஒரு நல்ல வாரம். குறிப்பாக நீண்ட கால முதலீடு செய்திருந்தால் அதிக லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். பெண் பங்குதாரர்கள் அல்லது மேலாளர்களின் உதவியால் பொருளாதார லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு நட்சத்திர பலன்களில் சிறப்பான ஒரு மாற்றத்தை தரும் வகையிலையும் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், குரு, ரண ருண ரேகஸ்தானத்தில் புதன், கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் தனாதிபதி குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் பணவரவு உண்டு. எந்த விஷயத்திலும் உடனடி தீர்வு காண முடியாத இழுபறி நிலை காணப்படும். சந்திரனுடைய சஞ்சாரத்தால் புதிய நட்பு கிடைக்கக்கூடியதாகவும் பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மனதில் திடீர் கவலை தோன்றலாம். சகோதரர் வகையில் மன வருத்தம் தரக்கூடிய ஒரு சம்பவம் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பண வரத்து நிதானமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை செய்யும் இடத்துல மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுடன் எதையுமே பக்குவமாக சொல்வது உங்களுக்கு நன்மையே தரும். வாழ்க்கை துணையிடத்தில் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. பெண்களுக்கு புதிய நட்பு உண்டாகக்கூடியதாகவும் கலைத்துறையில் புதிய ஒரு முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையிலும் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு சக மாணவர்கள், ஆசிரியர்கள் அணி அனுசரித்து செல்வது கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தரும். சுப காரியங்களுக்காக பல இடங்களுக்கு சென்று வருவதால் உடல் அசதி, காய்ச்சல் ஏற்படலாம். மனைவி வழி உறவினர்கள், ஆதரவற்ற அனாதை குழந்தைகள் ஆகியோருக்கு உங்களால் முடிந்த பொருட்களை உதவி செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.